அப்படியே தான் இருக்கு.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் மதுரை செல்லூர் Thanga Durai. இன்றைக்கி நம்ம என்ன பொதுவான விஷயம் பேச போகிறேன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் பாதி பேர் அசிங்கமாக பேசுகிறாங்க. என்ன சொல்கிறது, தங்கள் உடம்பில் உள்ள உறுப்புகளே அதை வந்து பேசிக்கிறாங்க, அதை வந்து பெருமையாக நினைக்கிறாங்க. செல்லூரில் பல பேர் அந்த மாதிரி பேசுகிறாங்க, பப்ளிக்காகவே பேசுகிறாங்க. அது எதுக்கு? அது அது என்ன? அது ஆண்டவன் கொடுத்த படைப்பு. அது அதை நம்ம ரோட்டில் போகிறப்ப நம்ம மறைச்சிக்கிட்டு தான் போகிறோம், அதனா காமிச்சிக்கிட்டா போகிறோம். ஆனால் அதை வந்து வாயில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. தான் பிள்ளைகளை கூப்பிடும் போது அப்படி தான் பேசுகிறாங்க. அது எதுக்கு? அது அவங்கள பார்க்குறப்ப அருவருப்பாக இருக்குது. அந்த பன்னிங்க பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு தெரிஞ்ச வந்து நம்ம மனுஷ கழிவுகளை தின்னும். பன்னிங்க தான் அந்த மாதிரி செய்யுங்க. இதுங்க நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்றவங்க, நமக்கு தெரிஞ்ச அந்த மாதிரினா பேசக்கூடாது. அதை தவிர்த்தா நல்லாயிருக்கும். கொம்பன் படத்தில் நம்ம கார்த்திக் சார் சொல்லுவார், அந்த மாதிரி ஆளை பார்த்தாலே அடிக்கணும்னு தோணும். அவங்கள்ட்ட பழகவும் பிடிக்காது, பேசவும் தோணாது. அதனால் அவங்கள்ட்ட இருந்து ஒதுங்கியே இருங்க. அந்த மாதிரி பேசுகிறவங்களை கண்டாலே ஒதுங்கிருங்க.